புதிய கல்விக் கொள்கையில அதை வந்து அதை மீண்டும் அதை கொண்டு வரதுக்காக பார்க்குறாங்க. அதை வந்து படிக்கும்போது சந்தேகம் வருது. பிரமாண சாத்திரம், பிராமணன் இல்லை, பிரமாண சாத்திரம் அப்படி என்பது இந்தியாவின் பாரம்பரியத்தை கொண்டது. இந்தியாவின் பாரம்பரியம் அப்படின்றது இந்திய அறிவு, இந்திய பாரம்பரியம், இந்திய கலாச்சாரம், இந்திய வாழ்வியல் அப்படி என்றது சொல்றதுதான் பிரமாண சாத்திரம்னு அவர் சொல்றாரு. அந்த வார்த்தையெல்லாம் புதுசா இருக்கு நமக்கு. அதுதான் இன்றைய புதிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படை. எல்லாம் வந்து இந்த அதுதான் ஒரு நாடு ஒரு தேர்தல் மாதிரி கல்வியிலும் இதேதான் இந்திய அறிவு, இந்திய பாரம்பரியம் சொல்லி அவர் என்ன சொல்றாருன்னா, 1000 ஒரே ஒரு பக்கம் 62ல இருக்கு, அதில் சொல்றாரு, ஒரு 1000 பல்கலைக்கழக ஆசிரியர்கள் முதல் கட்ட வேலையாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இதை இந்த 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 பயிற்றுவித்தல் அவர்களுக்கு சொல்லித்தரப்படுது. என்னை பற்றி? இந்திய அறிவு, பாரம்பரியம், கலாச்சாரம், வாழ்வியல் ஆகியவற்றை எவ்வாறு பயிற்றிய முறைகளில் கையாள்வது, இவற்றை பள்ளி கல்வி மற்றும் உயர்நிலை பள்ளி பாடங்களாக எவ்வாறு செயல்படுத்துவது என்று UGC மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இன்னும் 2 ஆண்டுகளில் 15 லட்சம் ஆசிரியர்களுக்கு இது சம்பந்தமாக முழுமையான பயிற்சி அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதுதான் நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய பெரிய ஒரு நமக்கு சவாலாக இருக்கிறது. இப்ப எல்லாம் சொன்னாங்க, இப்போ ஒரு மாநிலத்துக்கான ஒரு ஸ்டேட்டோட எஜுகேஷன் பாலிசி அதை சொன்னாங்க. அதில் இந்த அரசு செய்யலை, அதில் இருந்தார் ஐயா ஜவஹர்நேசன் அவர்கள், அதில் இருந்து வெளியேறிட்டாரு அப்படின்ட்டு இப்போ அதை பிப்ரவரியில் வெளியிட போறாருன்னாங்க. ஒரு தகவலை மட்டும் நான் சொல்றேன்.
ஸ்லோ ஸ்லோ, ஃபங்க்ஷனில் இருக்கேன், பேசுகிறேன்.
இப்போ இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி ஒரு நம்ம ஒரு கல்வி பாலிசியை அறிவிக்கலாம்.
ஸ்லோ, நான் இங்கே ஃபங்க்ஷனில் இருக்கேன்.
ஆனால் அந்த பாலிசியை சட்டமாக, இப்போ கூட அவங்க கூட ஒரு பாலிசியா இருந்தால் அது அமலுக்கு வராது.
நான் அதை பேசுகிறேன் அப்புறமா.
ஆனால் அவங்க அமல்படுத்துறாங்க. அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒன்றிய அரசு இப்போ அமல்படுத்துது. ஏனென்றால் இன்று கல்வி வந்து பொதுப்பட்டியலில் இருக்கு. 75 ஆண்டுகளுக்கு முன்னால் அரசமைப்பு சட்டம் வந்த போது பொதுப்பட்டியல் பற்றிய புரிதல் வேறு. பொதுப்பட்டியல் என்றால் ரெண்டு பேரும் பண்ணிக்கலாம், நீயும் பண்ணிக்க நானும் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த 75 ஆண்டுகளில் பொதுப்பட்டியல் என்பது மத்திய ஒன்றிய அரசின் பட்டியலாக மாறிவிட்டது. அவங்க இருக்கிற இடத்துல நீ ஒன்னே பண்ண முடியாது. நான் என்னன்னா, ஐயா வந்து ஒரு அவர் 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 அது வந்து வெளியே வராம அப்படியே கொடுத்திருந்தாலும் கூட அதை வந்து நம்மால இன்னைக்கு இருக்கக்கூடிய மாநில இந்த கான்ஸ்டியூஷன்ல இருக்கக்கூடிய அதிகார பகிர்வுக்காக சொல்றேன், கம்ப்ளீட்டா அவங்க வந்து முழுக்க முழுக்க அம்பேத்கருடைய காலத்தினுடைய கான்ஸ்டியூஷன் இப்ப இல்லை, சிதைக்கப்பட்டு விட்டது. 106 அமெண்ட்மெண்ட் இது வரைக்கும் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த 106 அமெண்ட்மெண்ட்ல பல அதிகாரங்கள் வந்து ஒன்றிய அரசுகிட்ட போயிருக்கு. கல்வி மட்டுமல்ல, நீதித்துறை உட்பட, அதுக்கப்புறம் லா அண்ட் ஆர்டர் உட்பட எல்லாம் அதை பற்றி பேசுவதற்கான நேரம் அல்ல. எனவே வந்து இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு பாருங்க. அதனால அவங்க நினைச்சாங்கன்னா, ஒன்றிய அரசு நினைத்தால் சனாதானத்தை, அவர்கள் வந்து சொல்லக்கூடிய புனிதத்தை, இந்த அவங்க அவர்களுடைய கருத்தை அவங்க வந்து தன்னார்வலர்கள் மூலமாக இன்னும் பல்வேறு மூலமாக இதை வந்து அதை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. கடைசியாக சமீபத்தில் சென்ற வாரம் நான் வந்து ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் இங்கே இருக்கு, அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி, அங்கே ப்ராப்பர்ட்டி லாவில் எம்எல் இனாகரேஷனுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் அப்போவே சொன்னேன், எனக்கு ப்ராப்பர்ட்டி லாவுக்கு சம்மந்தம் இல்லைன்னு. இல்லை இல்லை நீங்கள் வாங்க அப்படின்னா. சரி அப்படின்னு போனோம். அங்கே போய் பார்க்குறப்போ ஒரு பிரச்சனை. அந்த அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் அங்கே அம்பேத்கர் படம் இருக்கு, அப்துல் கலாம் படம் இருக்கு, கவர்னர் ரவியின் படம் இருக்கிறது, ஸ்டாலின் படம் இல்லை. எந்த பல்கலைக்கழகத்திலும் தமிழ்நாட்டு முதல்வர் படம் இல்லை என்று அப்போது அங்கிருந்தவங்க சொன்னாங்க. எந்த பல்கலைக்கழகத்திலும். அப்போது இது ஒரு பிரச்சனையாக பேசப்பட்டது. என்னுடன் ஜாயிண்ட் கமிஷனர் லேண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்தார், அவர் தான் முதல்ல இதை பேசினார். இது எங்க கல்லூரியை பண்ண ஆரம்பிச்சார். அதை நான் அதிகமாக பேசினேன் அங்க. ஏன்னா அந்த இடத்தை கொடுத்தது தமிழ்நாடு அரசு, கட்டியது தமிழ்நாடு அரசு, இப்போ சம்பளம் கொடுக்கறது தமிழ்நாடு அரசு. அப்போ நான் திமுகவா இல்லையான்றது இல்லைங்க. நான் என்ன சொன்னேன், ஸ்டாலின் இருந்தால் ஸ்டாலின் படம் இருக்கணும், நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்தால் எடப்பாடி பழனிசாமி படம் இருக்கணும், நாளைக்கு விஜய் இருந்தால் விஜயோட படம் இருக்கணும். ஆனா கவர்னர், இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. இன்னைக்கு எல்லா பல்கலைக்கழகங்களிலும் கவர்னருடைய ஆட்கள் தான் வைஸ் சான்சலர். அங்கே சேலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் அவர் ஒரு பேராசிரியரை பட்டியலினத்தை சேர்ந்தவர் சாதி பேராலேயே அழைக்கிறாரு. ஆனா அந்த ரிஜிஸ்ட்ராரை நடவடிக்கை எடுக்க சொல்லி உயர்கல்வித்துறை சொல்லுது, ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படல. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய உண்மையான நிலைமை. இந்த பின்னணியில் தான் இந்த அறிவீட்டல் அறிவூட்டல்ன்றதை பற்றிய புரிதல் நமக்கு வேணும். அவருடைய முழு நோக்கமும் என்னன்னா, இந்த சாதிய சமூகமும் ஏற்றத்தாழ்வும் பிறப்பால் ஏற்றத்தாழ்வு, அதான் அடிப்படை. சாதிய சமூகத்தினுடைய அடிப்படை வந்து பிறப்பால் ஏற்றத்தாழ்வு. ஏற்றத்தாழ்வு இல்லாத சமூகம் இல்லை. உலகில் எல்லா சமூகங்களிலும் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. ஏன் அது ஏற்றத்தாழ்வு எதனால் பல காரணங்களால் இருக்கும். அவர் வைக்கக்கூடிய பதவியால் இருக்கும், அவர் இருக்கக்கூடிய செல்வத்தால் இருக்கும், அல்லது பல காரணிகளால் இருக்கும். ஆனால் பிறப்பால் கிடையாது. பிறப்பால் ஒரு ஏற்றத்தாழ்வு என்பது இங்கதான் இருக்கு. அது வந்து கல்விக்கு இடையூறாக இருக்கிறது. அதுதான் அந்த தான் இப்ப சொன்னேன், பப்பாசியில கூட உறுப்பினராக முடியாம இருக்கிறது என்று சொன்னேன். எனவே இதை பற்றிய ஒரு பெரிய ஆய்வை வந்து இவர் மிக சிரமப்பட்டு அதுல சிலதெல்லாம் புரியவே ரொம்ப கஷ்டம். அத்வைதம், துவைதம், வசிஷ்டாத்வைதம், அதனுடைய அதுவும் கல்விக்குமான இதை பற்றி அவர் சொல்றது வந்து ரொம்ப என்ன சொல்றாரு, எல்லாமே கல்வியை கேள்வி அவங்க சொல்றதை ஒத்துக்கணும். புனிதம், புனிதம் என்பதை ஒத்துக்கணும். நீங்க பெண்களுக்கான உரிமையை மறுப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க, எங்க ஐயப்பன் கோயிலுக்கு போகக்கூடாது. ஆமா, போகக்கூடாது. அதை கேள்வி கேட்கக்கூடாது. திருக்குறளை அறநெறியை கேள்வி கேட்கலாம், ஆனால் பகவத்கீதையை கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா பகவத்கீதை மட்டுமல்ல, எந்த புனித நூலையும் கேள்வி கேட்கக்கூடாது. நம்ம இந்த நம்ம சப்ஜெக்ட் வந்து பகவத்கீதை, வேற ஒண்ணும் இல்லை. எந்த மத நூலையும் கேள்வி கேட்க முடியாது. அதை தான் அவர் சொல்றாரு. நம்ம வந்து கேள்வி கேட்பதுதான் அறிவூட்டல். கேள்வி கேட்க இதுவரை கேள்வி கேட்கறதுக்கே இதுவரையில் கற்பதற்கும் அல்லது கற்பிப்பதற்கும், கற்கவே நமக்கு உரிமை இல்லைன்னா நம்ம எப்படி கற்பிக்கிறது? கற்பதற்கும் உரிமை இல்லை, கற்பிப்பதற்கும் உரிமை இல்லை. அது முதல்ல கேட்டை திறந்து விட்டது 1510 மெக்காலே அவர்கள். இப்போது நாம் அதுக்கான விவாதத்தில் இருக்கிறோம். அந்த விவாதத்தை அவர் வந்து நல்லா தொடங்கி வச்சு ஒரு மிக ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய அளவில் ஒரு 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 ஆய்வு நூலாக, மிக சிறப்பான ஒரு ஆய்வு நூலாக இதை நான் பார்க்கிறேன். எனவே இதை வெளியிடுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.